Hi friend, Tuesday morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவரைக்காய் பொரியலுக்காக கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பிரெட் ப்ரோக்கலி எக்கு சீஸ் போட்டு சாண்ட்விச் செய்யலான் இருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். கொத்தமல்லி தழை கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ப்ரோக்கலியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சு வெங்காயம் ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டையும் கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கி விடலாம். சாஸ்க்கு பதில் ஒரு குட்டி தக்காளியை மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ப்ரோக்கலியும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விடலாம். தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டுட்டு வதக்கி விடலாம். ஒரு எக்கில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயும் அதிலே போட்டுட்டு இதையும் இந்த ப்ரோக்கலிலேயே ஊற்றி விட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுக்கலாம். இன்னொரு பாத்திரம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலை தலையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். அவரைக்காய் கட் பண்ணி வச்சதையும் போட்டுட்டு சாம்பார் தூள் தான் இன்றைக்கி போடுறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம் சிம்மில். ப்ரோக்கலி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு, கோதுமை ப்ரெட் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ப்ரெட்டை வச்சு மேலே சீஸ் வச்சு ப்ரோக்கலியை அந்த கலவையும் வச்சுட்டு கொஞ்சம் மயோனஸ் வச்சு ப்ரெட் மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு சீஸ் எல்லாம் போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க என்னைக்காவது சாப்பிட்றது கொஞ்சம் சீஸ் சீஸ் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய் போட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டு எடுத்து அவரைக்காய் பொரியல் சாண்ட்விச் வச்சு ஜூஸ் கொடுத்துடலாம்.